dear brothers and sisters i welcome you all to hear and see this video message in this video i am going to give the name of the good books to know about our father of india mahatma gandhi i compiled 7 books regarding our mahatma gandhi that i given in the description in this video, I am going to give the name of the book and the author and publisher, price and pages. The first book is Gandhi Prisoner of Hope by Judith M. Brown, author Ruby 3892, pages 454, Yale University Press. காந்தி பிஃபோர் இண்டியா பை ராமச்சந்திர குஹா ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி பேஜஸ் செவன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் பெங்குவின் இண்டியா பப்ளிஷர்ஸ் சாவர்கரும் இந்தத்துவமும் மகாத்மா காந்தி படுகொலையும் ஆதர் ஏஜி நூராணி டிரான்ஸ்லேட் பை எந்தாலன் ஆர் ஏசுதாஸ் எஸ் வீரமணி ஒரிஜினலி பப்ளிஷ்டு அண்டர் தி டைட்டில் சவார்கர் அண்ட் ஹிந்தத்துவா த கோட்ஸே கனெக்டட் ருபீஸ் ஒன் நைன்டி பாரதி புத்தகாலயம் சென்னை மகாத்மா காந்தி படுகொலை புதிய உண்மைகள் அப்பு எஸ்தோஸ் சுரேஷ் ஆசிரியர் பிரியங்கா கோட்டம் ராஜு ஆசிரியர் அக்குலும் ரவி தமிழில் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டின் எதிர் வெளியீடு பொள்ளாச்சி காந்தியை கொன்றவர்கள் எழுத்தாளர் கா பூரணச்சந்திரன் எதிர் வெளியீடு பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஒன் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் காந்தியின் தீண்டாமை மருத்துவர் நா ஜெயராமன் பூபாலம் புத்தகா பண்ணை பப்ளிகேஷன்ஸ் என்றும் காந்தி ஆசிரியர் ஆசை ருபீஸ் டூ எயிட்டி பேஜஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் হিন্দু তামিল তিস পপ্লিক